அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ரெண்டாவது ப்ரோமோ வந்துருச்சு. இதில் bigg boss வந்து ஒரு கேம் வைக்கிறார், கிக் அவுட் அப்படின்னு சொல்லி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் டேரெக்டாக வந்து மோதி அதில் வந்து யார் தோக்குறாங்களோ அவங்க வந்து நாமினேஷன் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேம் வந்து வைக்கிறாரு. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நிற்கிறார். தினேஷ் வந்து எவனுமே செலக்ட் பண்ணல போல இருக்குது. தினேஷோட சண்டை போட எவனுக்குமே விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உடனே தினேஷ் கேட்குறாரு, இந்த மாதிரி அப்போ நான் வந்து நாமினேஷன் ஃப்ரீயா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே வந்து இல்லை நீங்கள் ஒரு ஆளை செலக்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா மாயா அந்த பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாயா வந்து மணியை வந்து செலக்ட் பண்ணுறாங்க கிக் அவுட் பண்ணுறதுக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து விசித்ராமா வந்து கூப்பிட்றாரு கிக் அவுட் பண்ணுறதுக்கு. அது நடக்கலை அப்படிங்கிற மாதிரி தான் நடந்துச்சா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து கடைசியில் bigg boss என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எல்லாரும் வந்து நாமினேஷன் போங்க, எல்லாருமே வந்து வாக் அவுட் அப்படிங்கிற மாதிரி, எல்லாருமே விக்கெட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லி இப்போ வந்து எல்லாருமே நாமினேஷன் வந்து வந்துட்டாங்க. வேற லெவல் அப்படின்னு சொல்லலாம். உடனே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அப்படியே தினேஷோட மூஞ்சியெல்லாம் ஆங்குது. ஏன் நாமினேஷன் வர்றதுக்கு தினேஷ் இப்படி பேப்பரான்னு தெரில. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அர்ச்சனா ஆங்குது. அப்படி என்னதான் இவங்க எல்லாம் வந்து இருக்காங்க அப்படின்னு தெரியல. ஆனால் விசித்ராமா வந்து அப்படி ஸ்ட்ராங்காக இருக்காங்க. எனிவே மக்களை இந்த வாரம் வந்து விசித்ராமா நாமினேஷன் வந்து வந்துருவாங்க. அதனால விச்சு ஃபேன்ஸ் வந்து ரெடியாக இருங்க. டக்கு டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா அதாவது போட ஆரம்பித்த உடனே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போட ஆரம்பிச்சிருங்க. அதான் பெஸ்ட் சாய்ஸு. இன்னும் நீங்கள் வந்து tamil கிளிஸ்லேயே வந்து உங்களோட ஓட்டை வந்து பதிய வைங்க. அதுதான் இன்னும் கொஞ்சம் வந்து பூஸ்ட் ஆகும். நம்ம பேசும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு பவர் பாயிண்டாக வந்து நிற்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த புறம் பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.